வாங்க நண்பா. அது அப்புறம் லைவ் போட்டோம். லைவ் ஒரு பத்து கால் மணி நேரம் தான் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்படியே வந்து வீட்டில் வா சாப்பிட்டு போட்டு நீ அப்புறமா லைவ் போடு அப்படின்ட்டாங்க. நீ முதல்ல சாப்பாடை முடி அப்படின்ட்டு. நான் சரி கொஞ்சம் நேரமாக லைவ் போட்டால் கொஞ்சம் நண்பர்கள் நீங்கள் வருவீங்க பேசலாம்னு நினச்சி லைவ் போட்டேன். சரி லைவ் இப்போ தான் கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். வாங்க நண்பா. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம அடி மேலே நம்ம பிரச்சனை வந்து மேலே மேலே போயிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி நாங்களும் முடிஞ்ச வரைக்கும் வந்து என்ன சொல்கிறது விட்டு கொடுக்கக்கூடாதுன்ட்டு தொடர்ந்து போராடி இருக்கிறோம். நண்பர்கள் நீங்கள் வந்து எல்லாருமே எங்களை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, ஆதரவு கொடுக்குறனால மட்டும்தான் வந்து நானும் தொடர்ந்து போராடிக்கிறீங்க. எங்களுடைய லைவுகளை வந்து முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வந்து கலெக்டர் அலுவலகத்தில் போலீஸ் ஸ்டேஷனில் போகிற லைவ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. அப்படின்னா தான் எனக்கு ஒரு கண்டிப்பான ஒரு நீதி கிடைக்கும், சொல்யூஷன் கிடைக்கும். அடி மேலே அடி விழுந்துக்கிட்டே இருக்குது. நம்ம வந்து நியூ இயர் முடிஞ்சு எங்களை கோர்ட்டில் வந்து கோர்ட்டுக்கு வர சொல்லியிருந்தாங்க. திருப்பூர் கோர்ட்டுக்கு வந்து நான் நான் அவங்க வர சொல்ல நானும் லைவ் போடுன்னு சொல்லியிருந்தேன். பட் இப்போ வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், எனக்கு வந்து காலில் வந்து ஸ்க்ராட்ச் ஆகிருக்கு. வந்து இங்கிலீஷ் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வைத்தியம் வந்து பார்த்துட்டு இங்கிலீஷ் வைத்தியமானது வந்து உங்களுக்கு ரெடி ஆகிறதுக்கு ரொம்ப லேட்டாகும், முழுமையாக குணமாகாது. தமிழ் வைத்தியர்கிட்ட போங்கன்னு சொல்லி சொன்னால் வந்திருக்கிறோம். தமிழ் வைத்தியர்கிட்ட இப்போ நாளைக்கு மறுபடியும் ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து இப்போ ரெண்டாவது போட போகுது. தொடர்ந்து ஒரு ஆறு ஏழு கட்டு வரைக்கும் போடணும்னு இருக்கிறாங்க. இப்படி அடி மேலே அடி விழுந்துக்கிட்டே இருக்க போது எங்களுக்கு எங்களுடைய எனர்ஜி எல்லாமே நீங்கள் மட்டும் தான். நீங்கள் கண்டிப்பாக எங்களை எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். வாடா தம்பி குட்டி, எங்கே வெளியே எங்கேயும் போகிறேன்னு சொன்னேன். அண்ணன் நீ வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா குட்டி என்னடா இப்போ தானே சாப்பிட்டு வந்தோம், உங்கள் அக்கா நீ லைவ் போட வேணா கட் பண்ணு, நீ ஃபஸ்ட்டு மாத்திரை போட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லி லைவை கட் பண்ண சொல்லிட்டா. சரி அது ஒரு பத்து நிமிஷம் என்னமோ போட்டுருப்பேன். அப்படியே லைவ் கட் பண்ணிட்டேன். நானுமே கட் பண்ணிட்டு சாப்பிட போயிட்டேன். ஆமாம் நீ எங்கேயோ போகணும்னு சொன்னியே, என்னடா தம்பி குட்டி, யாரும் இல்லாத கடைக்கு யாருக்கு டீ போடுறீங்க அப்படின்னு கேட்குறியா? இல்லைடா தம்பி, இப்போ தானே லைவ் லைவ் போட்டு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. எப்போவுமே லைவ் போட்டால் ஃபஸ்ட்டு நீ மட்டும் தான் மொதல் ஆளாக வர்றடா தம்பி. ஆனால் இன்னொன்று நம்ம லைவுக்கு யார் தெரியுமா அதிகமாக வர மாட்டேங்கிறாங்கன்னு நீயே கொஞ்சம் காரணம் சொல்லு. ஒன்று அன்னை வந்து கரெக்டாக லைவ் வந்து கரெக்டாக போட மாட்டேங்கிறேன். அது நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் உனக்கே தெரியும். தொடர்ந்து நம்ம அரசு அதிகாரி லைவ் போட்டு இருக்கோமா, அதனாலே நிறைய பேர் இல்லை எதுவும் நமக்கு எதுவும் ஆயுள் நினைக்கிறாங்களான்னு தெரியலடா தம்பி. என்னுடைய பிரச்சனை வந்து அவங்கள எந்த வகையிலும் பாதிக்காதுல்லடா. ஆனாலுமே ஏன் பயப்படுறாங்கன்னு தெரியல. ஆனால் அங்கே போய் பிரச்சனை பண்ணுறப்ப மட்டும் வந்து நிறைய பேர் வந்து, ஆனால் இப்போ நார்மலாக பேசும்போது எனக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்புறம் நம்ம இவங்களுக்கு போய் அங்கே போய் ஒய்யாம போய் நம்ம சண்டையாக போட முடியும்? எனக்கு வந்து சொல்யூஷன் கிடைக்கணும்னு நான் போய் சண்டை போடுறேன். ஆனால் நான் அதுக்காக அங்கே போய் ஒய்யாமல் சண்டை போட்டுக்கிட்டே கிடந்தா வந்து அதுக்கு இவங்கள்ட்ட எல்லாருமே பார்க்கணும், நமக்கு வியூஸ் வரணும், லைக் வரணுங்கிறதுக்காக நம்ம போய் ஒய்யாம சண்டை போட முடியுமா? இப்போலாம் அதிகமாக லைவ்ல யாருமே வர மாட்டேங்கிறாங்க தம்பி. முதல்ல கூட வந்தாங்க, இப்போ வர்றாங்க, கொஞ்சம் லேட் ஆகும், கொஞ்சம் நேரம் ஆக ஆக வருவாங்க. கண்டினியூவாக என்னால் லைவும் போட முடியல.
குட்டி என்னதுடா உடம்பை ஃபஸ்ட்டு பாருங்கன்னே அப்புறமா மற்றதை பார்த்துக்கலாங்கிறியா? இல்லை ரைட்டு தான், நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். அங்கே போகணும்னு நினைக்கும் போது தானே இந்த மாதிரி கால் ஸ்க்ராட்ச் ஆகி போச்சு. சரி பார்ப்போம். நானும் அதனால தான் எதை பற்றி நினைக்காம ரெஸ்ட்டில் இருக்கேன். எதுவுமே வீடியோ கூட எதுவும் போடுறது இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு அது. அப்புறம் அப்போ என் சமைச்சு பாப்பா தான் போடுவா அப்படி அப்பப்போ ஏதாவது வீடியோ போடு, இல்லைனா வந்து உன்னைய வந்து நம்ம சப்ஸ்கிரைப் நண்பர்களை மூஞ்ச மறந்துடுவாங்க அப்படின்னா. சரி நம்ம வந்து கால் தானே அடிபட்டிருக்கு, வாயிலே அடிபட்டிருக்குது அப்படின்ட்டு நம்ம பாட்டுக்கு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். சரி தம்பி குட்டி சாப்பிட்டியாடா தம்பி? என்ன சாப்பிட்ட? நாங்கள் பொங்கக்கறி இது எதாவது பொங்கல் சாம்பார் சாப்பிட்டோம். பொங்கல் அந்த எல்லா காய்கறி போட்டு வச்ச சாம்பார் இன்னையோட முடிஞ்சது.
அப்பா
நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குழம்புலாம் வைக்கிறத அண்டாவில் வைப்பாங்க, பெரிய சட்டியில் வைப்பாங்க.
அப்பா ஏ அப்பா,
ஒரு வாரத்துக்கு சாப்பிடுவோம்.
ஒரு ஒரு பொருள் இருபது ரூபா, அது எத்தனை வாங்கினா நூறு ரூபாயா வரும்?
ம் ஒரு பொருள் இருபது ரூபானா அது எத்தனை வாங்கினா அஞ்சு வாங்கணும். ஆ இருபது இருபதாக கூட்டிக்கோ.
இருபது, நாற்பது, அறுபது, எண்பது, நூறு.
ம் ஓகேவா? இப்போ ஒரு பொருள் இருபது இருபது ரூபான்னு சொல்லியிருக்காங்களா, அஞ்சு பொருள் கேட்டிருக்காங்களா, நீ அஞ்சு டைம் தான் எடுக்க முடியும். அப்போ தான் நூறுரூவா வரும். நீ இதை மட்டும் தெரிஞ்சுக்கோ, அப்போ தான் உனக்கு கணக்கில் நீ வந்து பாஸ் பண்ணணும். இல்லை வந்து உனக்கு அது உனக்கு கூட்டல் பெருக்கல்லாம் பகுத்தல் எல்லாமே தெரியுது, இந்த மாதிரி கேட்டால் தெரிய மாட்டேங்குது. அது பாப்பா கணக்கு கேட்டுக்கிட்டு அது வேற ஒன்றும் இல்லை. ஆ வாடா தம்பி, சாப்பிட்டாச்சுங்க கேட்டுக்கிறேன். நானும் சாப்பிட்டாச்சுடா தம்பி. நாங்கள் பொங்கல் உங்கள் உங்கள் வீட்டில் சாம்பார், அது பொங்கல் அன்னைக்கு வைக்கிற சாம்பார் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன வயசுலாம் என்ன தம்பி ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிடுவோம்டா. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து எல்லா வகையான காய்கறியும் போட்டு சாம்பார் வைப்பாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மூணாவது நாள் நாலாவது நாள் போக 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 தான் அது சூப்பராக இருக்கும் அந்த சாம்பார்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்டா தம்பி. அந்த பொங்கல் கறி குழம்புங்கிறது வந்து எங்களுக்கு நேரம் முடிஞ்சது குழம்பு, அந்த சாம்பார் முடிஞ்சுது. இன்னும் அப்பளம் பொரிச்சு சாப்பிடுவோம், ஏதாவது கூட்டு இல்லை முட்டை இந்த மாதிரி போட்டு சாப்பிடுவோம். நீ என்ன சாப்பிட்ட இன்னைக்கு? சுயம்புலிங்கம்ங்களா? சுயம்புலிங்கம் எங்கேருந்துங்க சேட் பண்ணுறீங்க ப்ரோ? சுயம்புலிங்கம் என்னங்க கால் என்னாச்சும் கேட்குறீங்களா? கால் வந்து கொஞ்சம் அந்த எலும்பு கொஞ்சம் ஸ்க்ராட்ச் ஆயிடுச்சுங்க ப்ரோ. இப்போ ஒரு நியூ இயருக்கு முதல் நாள் இந்த இடத்துல உள்ள எலும்பு வந்து இதாகிடுச்சுன்ட்டானுங்க. அது பார்த்தீங்கன்னா நியூ இயருக்கு முத நாள் தாங்க ப்ரோ அந்த மாதிரி கால் வந்து ஸ்க்ராட்ச் ஆயிடுச்சு. பயப்பட வேண்டிய மாதிரி மொதல் வந்து நான் எதுவுமே இருக்காதுன்னு நினச்சேன். எக்ஸ்ரே எடுக்கணுன்ட்டு போனப்போ இந்த மாதிரி கால் எலும்பு உடஞ்சிருச்சு, நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுக்கணும், அப்போ தான் உடம்பு ரெடியாகும்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு இங்கிலீஷ் வைத்தியம் தான் எடுத்தோம். அது மாவு கட்டுன்னு சொல்லுவோம்ல, அதை தான் போட்டோம். அது மாவு கட்டு போட்டு ஒரு நாலஞ்சு நாள் இருந்தேன். அதுக்கப்புறம் சொந்த பந்து வீட்டுக்கு வந்தவங்களாம் வந்து உங்களுக்கு இந்த இதுக்கெலாம் ரெடி ஆகாது, நீங்கள் வந்து தமிழ் வைத்தியர்கிட்ட போங்கன்னு சொல்லி இந்த வைத்தியர்கிட்ட போய் தான் கட்டு போட்டிருக்குது. கேரளாக்காரவங்க வைத்தியசாலை இருக்குது இங்கே, அங்கே போய் தான் போய் பண்ணோம். நாலு வாரத்துக்கு தொடர்ந்து எங்களை வர சொல்லியிருக்கிறாங்க. வேலைக்கெலாம் இப்போதைக்கு நீங்கள் எங்களுக்கு வேலை வந்து பார்த்தீங்கன்னா டெய்லரிங் வேலை தான். அப்படிங்கிறப்ப வந்து நாங்கள் காலுக்கு தான் வேலை கொடுக்கணும். இப்படிங்கிறப்ப ஏன்னா சுத்தமாக காலை ஊனக்கூடாதுன்னு இருக்காங்க. எந்த அளவுக்கு நீங்கள் காலை ஊனா கம்ப்ளீட்டாக பெட் ரெஸ்ட் எடுக்கிறீங்களோ அப்போனா தான் கால் நல்லா ரெடியாகும் அப்படின்னு இருக்கிறாங்க.
அதனால் இப்போது எத்தனை, இப்போ ஒரு வாரம் முடிஞ்சு ரெண்டாவது வாரம் ஆயிடுச்சு நான் வேலைக்கு போய். இன்னும் மூணு மூணு வாரத்துக்கு ஆகும்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறது, இந்த கொரோனா லீவு மாதிரி இப்போ நாங்கள் வந்து லீவில் கிடக்கிற மாதிரி இருக்குது. கொரோனா லீவுங்கிறது அது வேறு, வீட்டுக்குள்ளே கிடக்கிறது. இப்போ இந்த மாதிரி ஆகி போயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது? கடவுள் நம்ம ரொம்பவே சோதிக்கிறாங்க, பிரச்சனைக்காக போயிட்டே தான் இருக்கிறோம். ஓ வாங்க, என்னதுங்க சுயம்புலிங்கம் போய் குடும்பத்தை பார்த்துக்கோங்க அண்ணா, எல்லாமே நல்லதே நடக்கும். குலசை முத்தாரம்மன் காத்து தருவார். வா பரவாயில்ல, நீங்கள் அங்கே குலசைங்களா ப்ரோ? எந்த ஊருங்க நீங்கள்? ஏற்கனவே வந்திருந்தீங்களா? சூரிய சுயம்புலிங்கம் தானே நம்ம பேசுகிறது கரெக்டு தானே? சரிங்க நண்பா, அது ரொம்ப நன்றிங்க ப்ரோ. நானும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்போ எங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு குலசை முத்தாரம்மாவுக்கு நானும் இப்போ தான் மொதல் வருஷம் மாலை போட்டேன். நான் மாலை போட்டது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் நீங்கணும், நிறைய கொஞ்சம் இது பிரச்சனை போய்க்கிருக்குன்னு சொல்லி இல்லை மாலை போட்டிருந்தேன். மாலை போட்டது மட்டும் இல்லாமல் முத்தாரம்மாவுக்கு வந்து நான் பிச்சைக்கார வேஷம் போட்டு நிறையா நடந்தேன். தொடர்ந்து நானும் மாலை போட்டிருந்தேன். எங்கள் பாப்பா, என் புள்ள வந்து ஒம்பது வயசு புள்ள வந்து குறத்தி வேஷம் போட்டிருந்தான். என் ஒய்ஃபு மாலை போட்டிருந்தாங்க. நான் பிச்சைக்கார வேஷம் போட்டு பிச்சை எடுத்து தான் இருந்தேன், வேலைக்கெல்லாம் போகலை. அப்படி வந்து கடவுளை நம்பி முழுமையாக இறங்கி தான் நான் பிச்சை எடுத்தேன். ஆனால் இப்போ அந்த பிச்சை எடுத்த காலை வந்து அந்த ஆத்தா வந்து இப்படி உடச்சிருக்கிறா. பட் இருந்தாலுமே அது நன்மைக்கே நீ என் வீட்டில் நினச்சி இது பண்ணுறாங்க. ஏன்னா நமக்கு வந்து பெருசாக ஒரு ஆபத்து, உனக்கு ஏதோ ஒரு இதை காற்று கொடுக்குறக்கா அந்த ஆத்தா பண்ணியிருக்கான்னு நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லி அவங்க மனசு ஏற்றிக்கிறாங்க பாவம். சரி இப்போ நம்ம என்ன வேலைக்கு போகாமல் இருந்தால், ஒரு மாதம் வேலைக்கு போகாமல் இருந்தால் செத்தா போக போகிறோம், இருக்கிற வச்சு சாப்பிட்டுக்குருவோம் விடு, சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் கொஞ்சம் ஆதரவாக இருக்கிறாங்க. மருந்து கட்டணும், வாரம் வாரம் வந்து மருந்து கட்ட வர சொல்லிக்கிறாங்க. என்னதுங்க ப்ரோ, நேரம் கூடி வரும்போது கண்டிப்பாக எல்லாமே நல்லதே நடக்கும்ன்றீங்களா? சரிங்க ப்ரோ. அதாங்க இப்போ நீங்களும் கொஞ்சம் குலசை முத்தாரம்மாட்ட கொஞ்சம் மனமுருகி வேண்டிக்கங்க. நம்ம நம்ம சேனலில் வந்து ரெகுலராக வர்றவங்களுக்கு என்னுடைய பிரச்சனை எல்லாமே தெரியுங்க. அப்படி இருக்கிறச்ச வந்து நான் வந்து நான் உழைச்ச காசுக்கு தான் போராடிக்கிறேன், நான் பணத்தை ஏமாந்ததுனால. ஆனால் இது வந்து அவங்களுடைய சதியாகவும் கூட இருக்கலாம்னு சொல்லி நம்ம சந்தேகப்படுற மாதிரி தவிர வந்து நமக்கு முழுசாக என்னன்னு தெரியாதுல்ல. நமக்கு கடவுள் தான் நமக்கு வந்து என் பணத்தை வந்து நான் இழந்த பணத்தை எனக்கு லேட்டாக கொடுத்தாலும் பரவாயில்ல, ஆனால் எங்களுக்கு உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் நிம்மதியாக வாழணும், கடன் இல்லாமல் வாழ்ந்தால் போதும் எங்களுக்கு. அந்த வாழ்க்கையை வந்து அந்த முத்தாரம்மா கொடுத்தா போதுங்க. ப்ரோ நீங்களும் வந்து கொஞ்சம் முத்தாரம்மாட்ட வேண்டிக்கங்க நல்லபடியாக, கொஞ்சம் கொஞ்சம் மனமுருகி வேண்டிக்கங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து போய்க்கிருக்கு. இப்போது கால் உடஞ்சி இப்போது மூணு நாலு வா நாலு வாரத்துக்கு மேலே எனக்கு ரெடியாக இருக்க ஆகுங்கிறாங்க. ஸோ நண்பா தொடர்ந்து வந்து லைவ்ல இருக்க எல்லாருமே பாருங்கள். கொஞ்சம் இந்த இந்த நண்பர் வந்து இந்த சுயம்புலிங்கம் அப்படிங்கிற அந்த பிரதர் வந்து எனக்காக வந்து முத்தாரம்மாவிட்ட வந்து பேசியிருக்காரு பாருங்கள். நானும் முத்தாரம்மாவுக்கு மாலை போட்டு தான் இருந்தேன். உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். மாலை போட்டிருந்தப்போ கூட நான் பிச்சைக்கார வேஷத்தில் இல்லாட்டி பேச வைக்கலாம் இருந்தேன். வேலைக்கு போகாமல் பிச்சை எடுத்தோம். இப்போ வந்து எனக்கு கால் முறிவு ஏற்பட்டு இந்த மாதிரி ஒரு மாதத்துக்கு மேலே ஆகும்னு சொல்லி ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டாங்க.
நாங்கள் என்ன சொல்கிறதுனா, பொங்கல் லீவோடு போய் நான் திருப்பூர் நீதிமன்றம் போய் லைவ் போட்டு என் பிரச்சனையை வந்து சொல்லலாம்னு இருந்தோம். ஆனால் இப்போ கால் உடைச்சதுமே நம்ம நன்மைக்கு நினச்சிக்கோ, அப்போ நீதிமன்றத்தில் நம்ம நீ வந்து லைவ் போட்டிருந்தா உனக்கு வேறு எதுவும் இப்போதைக்கு பிரச்சனையாகும்னு சொல்லி இந்த ஆத்தா வந்து இப்போ வந்து உன்னைய நீதிமன்றத்துக்கு போக விடாமல் தடுத்துருக்கான்னு நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லி இவங்க இது பண்ணிட்டாங்க. சரிங்க நண்பா, கண்டிப்பாக நீங்களும் வேண்டிக்கிறீங்களா? கண்டிப்பாக நீங்கள் மட்டும் இல்லை, நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட சொல்லுங்கள் ப்ரோ. நான் வந்து யார்ட்டையும் வந்து உங்கள்கிட்ட இந்த மாதிரியான ஒரு அன்பை மட்டும் தான் கேட்குறேன். எனக்காக கொஞ்சம் வேண்டிக்க. எனக்குன்னா நான் எனக்கு மட்டும் இல்லை, என் குடும்பத்துக்காக சேர்ந்து தான். ஏன்னா நான் வந்து உழைச்சாதான் என் குடும்பத்தை நான் காப்பாற்றணும். நம்ம எல்லாத்தையும் வந்து நம்ம குடும்பத்தை வந்து கரெக்டாக கொண்டு போகணுங்கிற பார்த்தீங்களா? நீங்கள் வந்து கொஞ்சம் இந்த தெய்வங்கள்ட்ட வேண்டிக்கங்க. எனக்கு வந்து நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். நான் எந்த எனக்கு இன்னும் நோயில் எனக்கு பெருசாக எனக்கு எதுவும் வந்ததில்லை. இப்போ தான் முதல் முறை இவ்வளோ பெரிய ஒரு அடி மாதிரி விழுந்திருக்குது. இதுவே ஒரு பெரிய அடி தான். இருந்தாலும் கடவுள் வந்து எங்களுக்கு பெருசாக வர பிரச்சனையை வந்து அப்படியே தலை என்ன சொல்கிறது, தலைக்கு வர்றது தலப்பாவோட போயிருன்னு சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் எங்களுக்காக வேண்டிக்கங்க. ரொம்ப நன்றி நண்பா. தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களும் வந்து அந்த முத்தாரம்மாட்டும் வேண்டிக்கிறோம். நீங்களும் வந்து முத்தாரா மட்டும் மட்டும் இல்லைங்க, நான் வந்து தொடர்ந்து இப்போ ரெண்டு வருஷமாக வந்து போய் நம்ம ஆஞ்சநேயர் அப்பாவுக்கு வந்து மாலை இது நெய் தீபம் போட்டுக்கிருக்கிறேன். சாய்பாபா கோயிலுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை போய்க்கிருக்கிறோம். எங்களால் முடிஞ்சதை நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். நான் வந்து கோயில் குளத்துக்கு அதிகமாக போனதில்லை. பட் கண் இப்போ இப்போ தான் வந்து எனக்கு நிறைய பிரச்சனைகள் கைகூடி ரொம்பவே ஆழமான பிரச்சனைகள் வர்றதுனால தான் கடவுள் மேலே வந்து முழுமையாக வந்து நம்ம அவங்கள்ட்ட நம்ம பிரச்சனையை கொண்டு போவோம் செலுத்துவோம்னு சொல்லி கடவுள்கிட்டையும் ரெகுலராக போய்க்கிருக்கிறோம். கடவுள் தான் நமக்கு வந்து உதவணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து தொடர்ந்து நமக்கு வந்து நான் போராடிக்கிருக்கிறேன். என்னதுங்க ப்ரோ, யாரும் வந்து உதவ மாட்டாங்க, நம் நமக்கு தன் கை தான் உதவி, கடவுள்கிட்ட கண்டிப்பாக வேண்டுகிறேன். கண்டிப்பாங்க ப்ரோ. அதாவது யாரும் உதவ மாட்டாங்கன்னா என்ன சொல்கிறதுனா, இந்த இதுதான் கடவுள்கிட்ட நீங்கள் பிரார்த்தனை பண்ணீங்கனாலே போதுமானது. க அது எல் நிறைய பேரோட பிரார்த்தனை சேர்றப்போ வந்து அதுக்கு வந்து வேல்யூவேஷன், அதுக்கு வந்து சக்தி அதிகமாங்கல. அது மாதிரி தான் உங்களை மாதிரி ஆட்கள் வந்து கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா எனக்கும் கொஞ்சம் நான் என்னுடைய பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவேன். என் காலும் குணமாகணும். என் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு, எங்கள் அம்மா, என் மனைவி, என் என் பிள்ளை, என் தம் இறந்து போன என் தம்பி, அவங்க குழந்தைங்க, அவங்க மனைவி, அவங்களாம் வந்து எல்லாருமே கொஞ்சம் நல்லா இருக்கணும். ஸோ அதுக்காக நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்காங்க, நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும். எனக்கு எல்லா உறவுகளும் எனக்கு வேணும், சொந்தங்களும் வேணும், பந்தங்களும் வேணும். நீங்கள் வந்து எனக்கு வந்து ஏன்னா நம்மகிட்ட வந்து பணம் காசு இழந்துட்டோம் இந்த மாதிரிலாம் இருக்க போகும்போது நமக்கு வந்து நிறைய பேர் வந்து நம்மளை வந்து பின்தள்ளுவாங்க. ஐயோ அம்மான்னு பயப்படுவாங்க, இவன் நம்மகிட்ட ஏதாவது உதவி கேட்டோன்னுட்டு. ஸோ நீங்களும் வந்து கடவுள்கிட்ட நீங்கள் கண்டிப்பாக வந்து வேண்டிக்கங்க. நான் யார்ட்டையும் கையேந்திரக்கூடாது, கடவுள் எனக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக எனக்கு நான் இழந்ததையும் கொடுப்பாரு அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. இப்போ வரப்போகிற வருஷம் கண்டிப்பாக முத்தாரம்மாவுக்கு வந்து நான் பிச்சைக்கார வேஷம் தான் போட்டு கண்டிப்பாக பிச்சை எடுப்பேன். எனக்கு வந்து பூர்ண குணமாகும். அதுக்கும் அந்த கடவுள் வந்து கண்டிப்பாக எனக்கு வழி விடுவாருன்னு நான் நம்புகிறேன்.
என்னதுக்கப்புறம் சொல்லியிருக்கீங்க? சுயம்புலிங்கம் அக்கா சொன்ன மாதிரி இப்போதைக்கு உடம்ப பார்த்துக்கங்க. நீங்கள் நல்லா இருந்தால் தான் அவங்க ரெண்டு பேரையும் பார்க்க முடியும். கண்டிப்பாங்க ப்ரோ. இப்போ நான் அவங்களுக்குன்னா இப்போ எனக்கு ஏதாச்சும் ஒன்று இந்த மாதிரி ஆயிருக்கு பார்த்தீங்களா? இப்போ இதுவே இன்னும் பெரிய பிரச்சனையாக இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு அப்படின்னு பயப்படுறாங்க. நம்ம அப்புறம் வேறு வழி இல்லாமல் வந்து நம்ம போராட வேண்டியதாக இருக்குது. அதுக்காக தான் நான் முடிஞ்ச வரைக்கும் கடவுள் மேலே பாரத்தை போட்டு போரா போராடி இருக்கிறேன் நான். சரிங்க ப்ரோ, கண்டிப்பாங்க ப்ரோ. இப்போது லைவில் ஏன் பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்குது. வீட்டிலேயே தான் கிடக்க வேண்டியதாக இருக்கா, ரொம்ப போர் அடிக்குது. டிவி பார்க்குறோம், டிவி எவ்வளோ நேரம் பார்த்துக்க முடியும், செல்லை நோண்டி இருப்பேன். அப்புறம் லைவில் பேசலாம்னு நினச்சா எதை பற்றி பேசுறது என்ன பேசுறதுனே தெரியல. முதல்ல நல்லா ஜாலியாக இருக்கும்போது நல்லா பேசணும். நம்ம பிரச்சனையை பற்றி பேசுவோம். பட் ஆனால் நல்லா வேலைக்கு போவேன். சரி இன்றைக்கி நம்ம ஒரு இந்த வேலைக்கு போயிட்டு வந்துட்டோம், நமக்கு இந்த வருமானம் வந்துருச்சு போதும் அப்படின்னு ஒரு சந்தோஷத்தில் லைவில் பேசுவோம். நம்ம பிரச்சனையும் என் பிரச்சனை விஷயமாவும் போவேன். கோ நம்ம என்னது கலெக்டர் ஆஃபீஸு அங்கே எங்கேயும் சொல்லி போலீஸ் ஸ்டேஷனும் போவோம். ஆனால் வேலைக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டு தான் போவேன் தவிர வேலைக்கு போகாமல் நான் எங்கேயும் போய் என்னோட பிரச்சனை விஷயமா போனதே இல்லை. போலீஸ் ஸ்டேஷனுக்கும் சரி, கலெக்டர் ஆஃபீஸுக்கும் சரி, வேலைக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டு தான் போவேன். ஆனால் இப்போ இந்த மாதிரி என்னை வந்து வேலைக்கு போடாமல் கடவுள் ஆக்குனது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாருமே வேண்டிக்கங்க கொஞ்சம் தயவு செஞ்சு. ஸோ லைவில் வரவங்களாம் வந்து கண்டிப்பாக வந்து எனக்காகவும் எங்கள் ஃபேமிலிக்காகவும் கொஞ்சம் கண்டிப்பாக வேண்டிக்கங்க. ஹரிமா லைவில் கரெக்டாக தெளிவாக தெரியுதான் பாரு.
ஆ?
லைவில் நண்பா லைவில் வரவங்க லைக் பண்ணிவிட்டு வாங்க. லைக்குங்கிறத விட எனக்கு வந்து நீங்கள் லைக் பண்ணாட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து நீங்கள் சேட் பண்ணுறப்போ வந்து எனக்காகவும் என் ஃபேமிலிக்காகவும் கண்டிப்பாக கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கோங்க.
மெக்கானிசம்.
ம் ஸோ ஓகேங்க நண்பா, லைவில் வாங்க. லைவில் வரவங்க தொடர்ந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சும்மா இப்போ வந்து நீங்கள் சும்மா பார்த்தாலே போதுமானது. ஏன்னா நீங்கள் வந்து சேட் பண்ணுறதுக்கு வந்து இந்த இந்த சூர்யா கூட சேட் பண்ணுறதுக்கு மிகவுமே ரொம்பவே நீங்கள் தயங்குறீங்களா இல்லை பயப்படுறீங்களான்னு தெரியல. என் கூட சேட் பண்ணால் வந்து உங்களுக்கு எதுவும் பிரச்சனை வந்துருமோ, அதாவது என்னுடைய சொந்த பிரச்சனையை உங்கள் எல்லாத்தையுமே நான் வந்து கொண்டு வர்றேன், உங்கள் மேலே திணிக்கல. பட் ஏன்னா உங்கள் முன்னாடி கொண்டு வர்றதுனால என்கிட்ட சேட் பண்ணுறதுனால உங்களுக்கு எதுவும் பிரச்சனை வருமா நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் வந்து செய்ய வேண்டிய ஒரே ஒரு உதவி என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து இந்த கலெக்டர் அளவோ எல்லாத்துலேயும் போய் லைவ் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த லைவுகளை, அதாவது போலீஸ் ஸ்டேஷனில் போகிற லைவு, கலெக்டர் ஆஃபீஸில் போகிற லைவ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டாலே போதுமானது. சரிங்களா நண்பா? அப்படி நீங்கள் ஷேர் பண்ணுற பட்சத்தில் என்னுடைய அந்த லைவானது அதிக பார்வையில் பார்க்க போகும்போது இந்த அரசாங்கத்தோட கவனத்துக்கு நான் திசை திருப்பணும். எனக்கு ஏன்னா எனக்கு வந்து அவங்க மூலமாக கண்டிப்பாக எனக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சாகணும். எனக்கு நானும் அதுக்காக தான் போராடிக்கிருக்கேன். இப்போ நான் கால் உடஞ்சி வீட்டில் கிடக்குறேன். ஒரு மாதத்துக்கு மேலே நான் வேலைக்கே போகக்கூடாதுன்ட்டாங்க. நாலு வாரத்துக்கு தொடர்ச்சியாக வந்து இன்னமும் கட்டு கட்டணும், கட்டு போடணும். எப்படி நம்ம வேலைக்கு போகாமல் எப்படி சமாளிக்க முடியும்?
என்னங்க சுயம்புலிங்கம் என்ன சொல்லியிருக்காரு பாரு ப்ரோ. அக்கா சொன்ன மாதிரி இப்போதைக்கு உடம்பை பார்த்துக்கோங்க, நீங்கள் நல்லா இருந்தால் தான் அவங்க ரெண்டு பேரையும் பார்க்க பணம் இன்று வரும் நாளை போகும்ன்றீங்களா? கண்டிப்பாக ஓகேங்க ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ. பணம் இன்று வரும் நாளை போகுங்களா உண்மையிலேயே உண்மைதான். பட் ஆனால் வந்து நம்ம இழந்ததை வந்து மீட்க முடியாமல் போராடுறோம்ல, அதுக்காக தான் நானே வந்து கஷ்டமாக இருக்குது. ஏமாத்தினவன் நல்லா இருக்கிறான், ஏமாற்றப்பட்டவன் வந்து, ஆனால் ஏமாத்தின விட ஏமாற்றப்பட்ட நாங்கள் தான் குற்றவாளி மெயினாக. ஏன்னா அப்படி தான் வந்து எல்லாம் சொல்லுவாங்க. ம் என்னதுங்க ப்ரோ, இப்போதைக்கு உடம்பை மட்டும் பார்த்துக்கங்க, எதையும் பற்றி யோசிக்காதீங்கன்றீங்களா? கண்டிப்பாக ப்ரோ. ஏன்னா அந்த அந்த ஏமாத்தினவங்களுடைய அண்ணன் வந்து எனக்கு இந்த என்னோட சாப்பாடு செலவுக்கு மட்டும் வந்து வீட்டுக்கு வந்து அப்பப்போ வந்து கொஞ்சம் ஒரு ஆயிரம் ஐநூறு ஆயிரம் ஐநூறு இப்போ ஒரு தொடர்ச்சியாக அந்த ஒரு மாதமாக கொடுத்துருக்காரு. இந்த கால் வேறு இதாகிடுச்சுங்களா, அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருக்காரு. என்னோடய நகைகளும் திருப்பி கொடுத்துறேன், நீங்கள் கோர்ட்டு கேஸ்னு போகாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் தரமாட்டாங்க. அது ஒரு பக்கமாக கோர்ட்டு கேஸ் ஒரு பக்கம் போகட்டும், இவங்கள்ட்ட இருந்து வாங்குற வரைக்கும் கொஞ்சமாக வாங்குவோம் அப்படின்னு சொல்லி என் மனைவியும் பேசுகிறாங்க, நானும் பேசிட்டு தான் இருக்கிறேன். இருந்தாலும் அந்த ஆண்டவன் தான் வந்து தலைமறைவாக இருக்கிற அந்த நவாசுங்கிறவனை வந்து கண்டிப்பாக வந்து எங்களை எங்களுக்காக வந்து கோர்ட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு எப்படியாவது உதவி செய்யணும். அதுக்காக நாங்களும் தொடர்ந்து லைவ் போட்டுக்கிறோம், எங்கள் பிரச்சனைகளை வந்து கொண்டு வர்றதுக்காக. இப்போ நான் கால் உடஞ்சி கிடக்கிறேன்னா கண்டிப்பாக அதுக்குமே நல்லதுக்காக தான் இருக்கும் நானும் இப்போ நம்புகிறேன். என்னதாங்க ப்ரோ, பாப்பாவுக்கு மட்டும் இந்த விஷயத்தை வந்து மண்டைகளை ஏற்றாதீங்க, அவளுக்கு படிப்பு ரொம்ப முக்கியம், எவ்வளோ கஷ்டாலும் படிக்க மட்டும் வச்சிரு. ஐயோ கண்டிப்பாக ப்ரோ. இன்னொன்று கேட்டிங்கன்னா, எங்கள் பாப்பா வந்து எங்கள் பிரச்சனை எல்லாமே தெரிஞ்சு அவள் எங்களுக்காக தான் அவளே முத்தாரம்மாவுக்கு மாலை போட்டப்போ குறத்தி வேஷம் போட்டான் முத முறையாக. அவளும் இப்போ தான் மாலை போட்டிருக்கிறா. அவள் முத்தாரம்மா ரொம்ப பக்திங்கிறத விட ரொம்ப பாசமாக இருக்கிறா, ரொம்ப ஓவராக பாசமாக இருக்கிறா எங்கள் பாப்பா. எங்களுக்காக தான் முத்தாரம்மாவுக்கு மாலை போட்டு அந்த தெய்வங்கள்ட்ட கேட்குறது என்ன தெரியுங்களா, எங்கள் அப்பா வந்து நியாயமாக சம்பாதிச்சு அவருடைய பணங்கள் வந்து திரும்ப வரணும், நாங்கள் வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தால் போதும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஆத்தாட்ட ஒவ்வொரு முறையும் வந்து எங்கள் பாப்பா வந்து மனசு உருகி கேட்குறா. மாலை போட்டப்பறம் கண் கலங்கி அழுதாது, அந்த அளவுக்கு அழுது அழுது வேண்டுறாங்க ப்ரோ. அதே டைமில் வந்து அவளோட படிப்புலேயே ஃபோக்கஸ் தான் பண்ணுறாங்களே தவிர அவளை, ஆனால் இன்னொன்று அவளுக்கு வேணுங்கிற அடிப்படை சந்தோஷங்கள் நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். எங்களால் முடிஞ்சதை நாங்கள் கண்டிப்பாக பண்ணிட்டு தாங்க இருக்கிறோம் ப்ரோ. அவள் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படித்தாலுமே அவளுக்கு வேணுங்கிற சில விஷயங்கள் நான் வந்து வீட்டுக்கு தெரியாமல் அவளுக்கு வந்து அது வாங்கி கொடுக்க இது வாங்கி கொடுக்கணும்னு அவளுக்கு வேணுங்கிற படிப்பு சம்மந்தமாக எல்லாமே நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைக்கு என்னெல்லாம் வேணுமோ முடிஞ்ச வரைக்கும் நான் வாங்கி கொடுத்துறேன் அவளுக்கு. அந்த மாதிரி படிக்கிறது கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தாலும் பிள்ளைக்கு நான் டியூஷன்லாம் அனுப்பலை, பட் அவளே நல்லா படிக்கிறா. எங்களோட குடும்ப கஷ்டம் தெரிஞ்சுமே அவள் அந்தளவுக்கு நல்லா படிக்கிறா. ஏன்னா அவளுக்கு வந்து படிப்பு தான் பின்னாடி கை கொடுக்குங்கிறது புரியுது. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதப்பா, நான் உன்னைய பார்த்துக்கிறேன், நீ முடிஞ்ச வரைக்கும் வந்து போராடு, ஆனால் வந்து உன் உயிருக்கு ஆபத்து இல்லாத அளவுக்கு வந்து நீ போராடு. அதாவது என்னென்னா என் உயிருக்கு எந்த ஆபத்து வந்துடக்கூடாது, அது வரைக்கும் நீ ஏன்னா உன்னை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறா. எனக்கு இது போதாதா? என்னங்க சொல்கிறீங்க நீங்கள்? கண்டிப்பாக வந்து எனக்கு நல்லது நடக்கும்னு நம்புகிறோம். நானுமே வந்து தெய்வங்கள்ட்டலாம் அதிகமாக போனதில்லை. கடவுளை நான் வந்து கடவுள் நம்ப மாட்டேன்னு சொல்லலை, ஓவராக சாமியெல்லாம் கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? நான் அப்படி தான் இருந்தவன் சின்ன வயசுலலாம். அப்படி இருக்க போகும்போது இப்போது ஒரு கல்யாணம் முடிஞ்சு கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமும் ஜாலியாக தான் இருந்தேன். நான் பெருசாலாம் வந்து கோயிலுக்கு போவேன், ஒரு டூர் மாதிரி இவங்கெல்லாம் போகிறப்ப அப்படி போவேன், சாமி கும்பிடுவோம், அவ்வளோதான். மாலையெல்லாம் பெருசாக அதிகமாக போட்டதில்லை. ஒரு ரெண்டு முறை வந்து ஐயப்பாவுக்கு மாலை போட்டிருக்கேன். அது பசங்க கூட சேர்ந்து போட்டிருந்தோம். அதுவுமே எனக்கு அதுக்கு கொடுப்பனை இல்லை. அதுக்கப்புறமா அதுவுமே நின்று போச்சு. எங்கள் அப்பா இறந்துட்டார் மூணாவது வருஷம். அதோட அந்த மாலையை கழட்டினேன். மாலை போடுறதுக்கு எனக்கும் வந்து ஒரு ஒரு ஒத்தே வர மாட்டேங்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, என் ஐயப்பாவுக்கு வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தொடர்ச்சியாக மூணு வருஷம் மாலை போட்டேன். இதில் மூணாவது வருஷம் நான் மாலை போட்டிருந்தப்ப எங்கள் அப்பா வந்து இறந்துட்டார். நாற்பத்தெட்டு நாள் விரதம் முடியறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி. கவனிச்சிங்களா? மூணாவது வாரம் போடலை, அந்த மாலையை கழட்டியாச்சு. ஏன்னா எங்கள் அப்பா இறந்து வருஷம் மாலை போட்டிருக்கேன். மாலை போட்டு பிச்சைக்கார வேஷம் போட்டு நான் பிச்சை எடுத்தேன். ஆனால் இப்போ ரெண்டாவது வருஷம் இந்த மாலை போடணும். மாலை போடுறப்ப பாருங்கள், முதல் வருஷமே எனக்கு கால் உடஞ்சி பிச்சை எடுக்கிறதுக்கு நான் எவ்வளோ தூரம் நடந்தேன்னு எனக்கே தெரியாது. அந்த அளவுக்கு நான் வந்து பிச்சைக்கார வேஷம் போட்டு ரொம்ப நடந்து நல்லாவே முடிஞ்ச வரைக்கும் என் என் உயிரை காப்பாற்றி கொடு, என் வம்சத்தை காப்பாற்று, என் குழந்தைகள்லாம் காப்பாற்று, நாங்கள் நல்லா இருக்கணும், எங்களுக்கு கடன் இல்லாத வாழ்க்கையை கொடுன்னு சொல்லி தான் நாங்களே போராடி அந்த ஆத்தாட்ட ஒவ்வொரு முறையும் மிச்சம் இருக்க போகும்போதெல்லாம் பிச்சைக்கார வேஷம் போட்டு பிச்சை எடுக்கும் போதெல்லாம் அந்த அளவுக்கு நான் வந்து மனசூரி இதைத்தான் வேண்டிக்கிறேன். எனக்கு எனக்கு தேவை வந்து என் நகைகள் வந்து மீடு, நான் எனக்கு நியாயமாக சம்பாதிச்ச என் பணம் வேணும். ஆனால் அவன் வந்து தலைமறைவாக இருக்கிறான், எப்படியாவது எனக்கு வந்து என் பணத்தை மீட்டு கொடு ஆத்தா. என் தம்பி சின்ன வயசில் இறந்துட்டான், அந்த மாதிரியான இழப்பும் இனிமேல் என் குடும்பத்தில் எங்கள் வம்சத்தில் யாரும் நடக்கக்கூடாது அப்படின்னு தான் வேண்டிக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் இப்போது அந்த ஆத்தாவுக்கு மாலை போட்ட மறு வருஷமே, ரெண்டாவது வருஷம் கூட நான் வரல. இப்போ நான் கால் உடஞ்சி எந்த அளவுக்கு நான் கால் மாலை போட்டு நடந்தேனோ, அதாவது பிச்சை எடுத்தேனோ, பிச்சைக்கார வேஷம் போட்டு அந்த அளவுக்கு நான் கையேந்தி பிச்சை எடுத்தேன். இப்போ என் காலை உடச்சிருக்கானா அது வந்து கண்டிப்பாக அந்த ஆத்தா வந்து நல்லதுக்காக தான் செய்வான்னு எங்கள் வீட்டில் நம்புகிறாங்க. நான் எப்படி எனக்கு நம் எனக்கு எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரியல. பட் இருந்தாலும் நம்பிக்கை நம்பி தான் இருக்கிறேன். எனக்கு நான் மாத கணக்கில் வீட்டில் இருக்க மாதிரி வச்சுட்டா என்னால் சமாளிக்க முடியாது. அந்த நான் மாலை போட்ட அந்த ஆத்தாவும் சரி, நான் கும்பிட்ற என் ஆஞ்சநேயரப்பா எல்லாரும் தெய்வம் தான் எங்களை வந்து ஒரு முழுமையாக குணமாக்கி எங்களை வந்து ஒரு நல்வழிப்படுத்தணும். என் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வந்து எங்களுக்காக கொஞ்சம் வந்து உங்கள் தெய்வங்கள்ட்ட பே ப்ரே பண்ணிக்காங்க. நேற்று ஒரு என்னுடைய சொந்தம் ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஆளுங்க தான், பட் அவங்க வந்து கிறிஸ்டினுக்கு மதம் மாறினவங்க. அவங்க வந்து எங்களுக்காக ப்ரே பண்ணாங்க, வீட்டில் வந்து ஜெபம் பண்ணாங்க, ஃபேமிலியே சேர்ந்து எங்களுக்காக ப்ரே பண்ணாங்க. ரொம்பவே எங்களுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா வந்து நம்ம வந்து எல்லா தெய்வத்தையும் கும்பிடுவோம், எல்லா தெய்வத்தையும் சொல்லுவோம்ல. ஒரு படத்தில் இவர் சொல்லுவார் விஜய் சேதுபதி, எல்லா தெய்வத்தையும் கும்பிட்டு வைப்போம், ஏதாவது ஒரு தெய்வம் நம்மளை காப்பாற்றாதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி தான் நமக்கு வந்து ஏதாவது ஒரு தெய்வம் காப்பாற்றும்னு நம்புவோம். ஏசப்பா அல்லா சாமி எல்லா சாமி நம்ம சாமி தான் அப்படின்ட்டு கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து எல்லா தெய்வமும் எனக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வழியை காட்டும்.
<laughs> ப்ரோ நீங்கள் எங்கே எந்த ஏரியா ப்ரோ? அதான் முத்துக்கரணி, உங்கள் பணம் கண்டிப்பாக கிடைக்கும், நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காதீங்க. முத்துக்கரணி கண்டிப்பாங்க ப்ரோ. நாங்கள் அவளை பார்த்துக்கிறோங்கிறத அவள் தான் எங்களை பார்த்துக்கிறா. அந்த அளவுக்கு நல்லா நல்ல பிள்ளை அவ. எங்களுக்கு வந்து அவளை மாதிரி பிள்ளை கிடச்சதுக்கு ரொம்ப எனக்கு கொடுத்து வச்சிருக்கணும். ப்ரோ நீங்கள் எங்கேருந்துங்க சேட் பண்ணுறீங்க? அதாவது ப்ரோ அவங்க பதினெட்டு பேர் பார்க்குறாங்க, நீங்கள் உள்ளே வந்து சேட் பண்ண முதல்ல நிறைய பேர் வருவாங்க. நம்ம அப்போல்லாம் வந்து நான் என் பிரச்சனைகள் அதிகமாக நான் வந்து உள்ளே திணிச்சதில்லை. இப்போ உங்களுக்கே தெரியுமில்ல, நம்ம வந்து கலெக்டர் ஆஃபீஸில் போய் லைவ் போடுறேன், எதை பற்றியும் போய் கவலைப்படாமல், ஏன்னா அவங்க முன்னாடி லைவ் போட்டு எடுக்கிறோமா. இது வந்து எனக்கு லைவ்ல வர்றவங்க வந்து அதை பற்றி ஏதாவது பேசுனா அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை வருமோன்னு பயப்படுறாங்களா, இல்லை இவன்ட்டெல்லாம் அதிகமாக டச்சில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா எனக்கு தெரியல. ஆனால் அங்கே போய் லைவ் போட்டால் மட்டும் நிறைய பேர் வராங்க ப்ரோ. அதுக்காக நான் ஓயாமல் போய் லைவ் போட முடியுமா? எனக்கு என் பிரச்சனையை கொண்டு போகிறப்ப தான் கொண்டு போக முடியும். என்னங்கிறீங்க நீங்கள்? கண்டிப்பாக நீதிமன்ற கோர்ட்டுக்கு என் பிரச்சனை போயிருக்குது, இன்னும் எவ்வளோ நாள் ஆகுன்னு தெரியல. ஸோ தொடர்ந்து வந்து உண்மையிலேயே அதே மாதிரிங்க கோர்ட்டுன்னு சொல்லவும் எங்கள் என் வீட்டில் வந்து என்ன தெரியுங்களா, உங்களுக்கு தெரியுங்க, தூத்துக்குடிக்காரவங்களாக இருந்தால் கண்டிப்பாக தெரியும். தூத்துக்குடி திருநெல்வேலிக்காரவங்களாக இருந்தால் ஹைகோர்ட் மகாராஜான்னு சொல்லி சாமி இருக்காங்களா, அவங்களுக்கு கூட என் ஒய்ஃப் வந்து வேண்டி இருக்கிறாங்க. ஹைகோர்ட் மகாராஜா அப்படிங்கிற தெய்வத்தில் வந்து இந்த மாதிரி நம்ம வழக்குகள் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி பண விஷயமா ஏமாந்தாலோ கொலை குற்றம் சொல்லி இந்த மாதிரி சொல்கிறாங்களே, அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து இந்த ஹைகோர்ட் மகாராஜர் வந்து மனசார வேண்டிக்கிட்டு அவங்கள்ட்ட நம்ம ஏதாவது அவங்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும்னு வேண்டிக்கணுமாமா. அதாவது அவங்களுடைய தகுதி தகுந்த மாதிரி கடா வெட்டுறேன், இல்லை ஒரு கோழி பலி கொடுக்குறேன், அதை பலி கொடுக்குறேன், இல்லை ஏதாவது செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறோம் ஹைகோர்ட் மகாராஜா சாமிகிட்ட. அந்த மாதிரி என் ஒய்ஃபும் வேண்டியிருக்காங்க. கண்டிப்பாக அதுவும் எங்களுக்கு நிறைவேறினதுக்கு அப்புறமா கண்டிப்பாக நாங்கள் அதையும் செய்வோம். எங்களால் முடிஞ்சதை கண்டிப்பாக தெய்வங்களுக்கும் செய்வோம், இல்லாதவங்களுக்கும் எங்களால் முடிஞ்ச உதவியை செய்யணும். ஓகே நண்பா, லைவில் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, வர்றீங்க. பட் ஆனால் வந்து கமெண்ட் பண்ணுறதுக்கு வந்து எல்லாருமே வந்து சங்கடப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். இதே இது வந்து என்ன சொல்கிறதுனா, நல்லா மேக்கப் போட்டு லேடிஸ் வந்து தப்பாக சொல்ல வரல, பெண்கள் வந்து சேட் பண்ணாலோ லைவ் போட்டாலோ நல்லா வந்து விழுந்து விழுந்து எல்லாமே நல்லா பேசுகிறாங்க. அவங்கள்ட்ட நல்லா வந்து அவங்களுடைய என்ன சொல்கிறது, நல்ல விதமாகவும் பேசுவாங்க. சிலர் வந்து நக்கலாக பேசுவாங்க, அசிங்கமாக பேசுவாங்க. ஆனால் ஒரு பையன் வந்து இந்த மாதிரி நம்ம லைவ் போட்டு நம்ம பிரச்சனையை சொன்னோம்னா ஒரு பையல் உள்ளே வர மாட்டேங்கிறாங்க, எல்லாம் பயப்படுறாங்களா என்னன்னு தெரியும். பட் இருந்தாலுமே நான் வந்து இந்த சேனல் மூலமாக வந்து எனக்கு ஒரு நடக்கும் நம்பி தான் நானே இறங்கியிருக்கிறேன். அதாவது இந்த சேனல் மூலமாக நான் சம்பாதிக்கணும்னு நினைக்கல, என் பிரச்சனைக்கு வச்சாலே போதுமானது இந்த இது மூலமாக. ஸோ வாங்க நண்பர்கள, இருந்தால் பத்து பேர் இருக்கிறீங்க, ஏன் வரமாட்டேங்கிறீங்க? பத்து பேர், பதினஞ்சு பேர், இருபது பேர்னு பார்க்குறீங்க, பட் உள்ளே வர மாட்டேங்கிறீங்க. பாருங்கள், பத்து பேர் பார்த்துக்கிறீங்க, பொசுக்குன்னு இப்போ ஏழு பேராக ஓடிட்டீங்க.
எப்படி அம்மா. பொங்கல் பண்டிகைக்கெல்லாம் எல்லாருமே நல்லா ஜாலியாக இருந்தீங்களா? என்ன பண்ணி? ஓ என்னங்க ப்ரோ? ஓ திருநெல்வேலி மாவட்டமா? Okay bro, super super. Tirunelveli மாவட்டமா? நான் இங்கே திருப்பூர் தாங்க, ப திருப்பூர் தான் பழத்தில் தான் இருக்கிறோம். பட் ஆனால் எங்கள் அம்மாவோட பூர்வீகம் வந்து தூத்துக்குடி தான். என் மனைவியோட பூர்வீகம் தூத்துக்குடி தான். அதனால தான் இந்த குலசை முத்தாரம்மாவுக்கு அவங்களாம், அவங்க என் மனைவி வந்து குலசை முத்தாரம்மாவோட தீவிர பக்தர். நான் அந்த அளவுக்குலாம் கிடையாது. அவங்களுடைய ஆ அதான் இல்லை அவங்களோட அவங்களுக்கு எங்கள் பாப்பா ரொம்ப பக்தியாக இருக்கிறா. இல்லை அம்மா சின்ன வயசுலேருந்தே தெரியுமில்ல. கடைசி வச்சுருச்சா?
நானே இப்ப சின்ன வயசு தானே.
ஆ அதான் அதான் அதாங்க. அதனால தான் வந்து என் மனைவி வந்து இந்த ஹைகோர்ட் மகாராஜான்னு சாமிக்கிட்டையும் வேண்டியிருக்கிறா. இந்த வழக்குகள் சம்மந்தப்பட்ட எங்கள் இதெல்லாம் நிவர்த்தி ஆனால் கண்டிப்பாக நான் ஒரு எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு கிடா வெட்டுறோம் அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்கிறாங்க. ஓ ஆறுமங்கலம், ஆ ரைட் ரைட், ஆறுமங்கலம் பரவாயில்ல. ஆ அதே தான் ஆறுமங்கலம் ஹைகோர்ட் மகாராஜா. ஆடி மாதம் கொடை வரும், கொடை நடக்கும் அங்கே என்ன? Okay okay super. ஆடி மாதம் என்ன? சரி அது பார்ப்போம். அது ஆடி மாதம் இல்லாட்டினாலும் எந்த நமக்கு எப்போ சரியாகுதோ அப்போ தகுந்த மாதிரி எப்போ வேணால் அந்த கொடை அடுத்தடுத்து எப்போ எப்போ நடத்துவாங்கன்னு தெரியும்ல. கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம இழந்ததில் ஒரு பாதி வந்துட்டால் கூட நாங்கள் வந்து ஒரு கிடா வெட்டிடுவோம். இப்போ என்னங்கிறாங்க, நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வேணால் முன்கூட்டியே வேணால் ஏதாவது கிடா வெட்டுங்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து ஒரு காரியம் வேண்டி அதில் வந்து ஓரளவுக்காவது நம்ம வெற்றி பெற்றால் மட்டும் தானே வெட்ட முடியும். அந்த கடவுளுக்கே தெரியும். இப்போ எங்களுக்கு வந்து இப்போ எதுக்காக இப்போ விட சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, இந்த இப்போ எனக்கு இந்த கால் உடஞ்சி நான் அந்த மாதிரி ஸ்க்ராட்ச் ஆகி கிடக்கிறேன், என் தம்பியெல்லாம் இறந்துட்டான். சரி நீங்கள் இந்த மாதிரி ஒரு கிடா வெட்டினா உங்களுக்கு வீட்டில் இருக்கிற சில கெட்டது நடக்கிற மாதிரி இருந்தால் சரியாகும். இந்த உயிர் பலி கேட்டுகிட்டே கிடக்குன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது சரியாகும். நீங்கள் மகாராஜாவுக்கு ஒரு கிடா வெட்டுங்கிறாங்க. கடனை பண்ணாதான் வாங்கி வெட்டுங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன கடாவாவது வாங்கி வெட்டுங்க அப்படிங்கிறாங்க. சரி அதே மனைவியும் வந்து இந்த கால் சௌரியமாட்டும் வேணாம், ஏதாவது பணம் வந்துச்சுன்னா ஒரு ஏதாவது அடை வச்சாவது நம்ம கடை வெட்டுவோம் அப்படின்னு இருக்கிறாங்க. அதான் பார்ப்போம் எப்படின்ட்டு. அதுக்கும் அந்த ஹைகோர்ட் மகாராஜா தான் வந்து ஏதாவது வழி விடணும். நண்பா நீங்கள் அந்த கோயிலுக்கெலாம் போயிருக்கீங்களா? நான் இது வரைக்கும் அந்த கோயிலுக்கு போனது இல்லைங்க ப்ரோ. குலசைக்கு போயிருக்கிறேன், திருச்செந்தூர் போயிருக்கிறோம், திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு அடிக்கடி போயிருக்கோம். குலசை முத்தாரம்மாவுக்கும் ஒரு ஆறு ஏழு டைம் போயிருக்கேன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் ஹைகோர்ட் மகாராஜா சாமிக்கு கோயிலுக்கு போனதில்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த சித்தமல்லி, ஏன் சித்த
சுத்தமல்லி.
சுத்தமல்லி சுத்தமல்லின்னு சொல்லி ஒரு ஊருங்களாமா, அங்கே வந்து ஒரு சாமி, அந்த கோயில் வந்து ரொம்ப பிரபலம்னு சொல்லி அங்கேயும் போயிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த சாமி தான் எங்களுக்கு நேரம் சரியில்லை, நீங்கள் இந்த வீட்டில் இருக்காதீங்கன்னு சொல்லி அப்போதைக்கு எங்களை தனி வேற ஒரு வீட்டுக்கு போக சொன்னாங்க. அந்த என் உயிருக்கே ஆபத்து இருக்குன்ட்டு. பரவாயில்லையே ச சுயம்புலிங்கம்னு சொல்லி ஒரு நண்பர் திருநெல்வேலிக்காரராம. அந்த ஹைகோர்ட் மகாராஜாங்கிறது ஆறுமுகங்குளமாமா.
எனக்கு தெரியாதா?
இல்லை உனக்கு தெரியும், எனக்கு தெரியாதுல்ல இப்போ சொல்லிக்கிறது.
ஹாசினி அப்பா சொல்லத்தாம்மா.
வா, உனக்கு சளி மருந்து வாயில ஊற்றி விட்டேன்.
இவளுக்கு தொடர்ச்சி ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு குடிச்சுக்க மருந்து, அப்போ தான் ரெடி ஆகும்.
அதான் மூக்கு ஒழுகுது. இந்த சாப்பிட்டுக்க நீ இந்த அமுத.
சளி மாத்திரை கொடு, மாத்திரை கொடு.
மூக்கெல்லாம் ஒழுகலப்போ.
மூக்கு அடைக்கி.
மூக்கு ஒழுகலை, இந்த மாதிரி பண்ணுது.
இதுதான் உனக்கு அப்புறம் அதிகமாக இதை விட்டுட்டோம்னா என்ன மாத்திரை கொடுக்கலாம்ல.
ம் பாப்பா
பகலுக்கு ஸ்கூலுக்கு போகும்போது சிறப்பு கொடு.
வேண்டாம்.
இரு இரு.
ஃபேனை இப்ப சொரிவா. ஐயப்பா கொடுக்கணும்.
இது சிறப்போடு நீ எனக்கு தெரிஞ்சு மாத்திரையை கொடுக்கலாம்.
மாத்திரை வேண்டாம்.
மூக்கு நைட்டுங்கிறப்ப மாத்திரையை கொடுக்கலாம்.
அது ஆகாது, ரொம்ப இருந்தாதான் மாத்திரை.
மூக்கு ஒழுகும் போது வந்து
அத்தா கட் பண்ணிட்டீங்கன்னா
இப்போதான்
என்ன பண்ண போதும்.
இன்னொன்று இன்னொன்று சொல்லட்டுமா, உனக்கு செல்லில் சார்ஜர் இல்லை, ஏன் செல்லையும் நீ நோண்டு.
பரவாயில்ல, என் செல்ல எனக்கு என் செல்லு தான் பிடிக்கும். ஒரு ஸ்டேட்டஸ் ஒன்று வைக்கணும்.
சரி நண்பா, நான் லைவை கட் பண்ணுறேன் போது என் மனைவி வந்து செல்லு வேணுங்கிறா. நாளைக்கு போட்டு லைவு ஸ்டேட்டஸ் வைக்கணும் மாமாவுக்கு மேடம். சரிங்க, லைவில் வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக எனக்கு வேண்டிக்கங்க. லைவ் சரியாக போடவே முடிய முடியல.
மிக்க நன்றி. புதுசாக வந்தவங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
புதுசாக இப்போல்லாம் முதல் முதல்ல நிறைய பேர் வந்தாங்க. இப்போ யாருமே லைவில் அதிகமாக வர மாட்டேங்கிறாங்க, சேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. சரி ஓகேங்க, பாய், குட் நைட்டுங்க. நாளைக்கு பார்க்கலாம், பாய்.